தேவாரம் திருவாரூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவான் ஒருவன் உத்திரலோகன். வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கெல்லாம் அரையணி இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். தனியென்றெல்கி அறியேன் தம்மை பெரிதும் முகப்பேன். தனியன் என்றெல்கி அறியேன் தம்மை பெரிதும் முகப்பன். முனிபவர் தம்மை முனிவன் முகம் பல பேசி மொழியேன். முனிபவர் தம்மை முனிவன் முகம் பல பேசி மொழியேன். கனிகள் பலவுடை சோலை காய்குலை ஈன்ற கமுகின் இனியன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். இனியன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். சொல்லீர் குலாவன்றி சொல்லேன் தொடர்ந்தவர்க்கும் துணையல்லேன். சொல்லீர் குலாவன்றி சொல்லேன் தொடர்ந்தவர்க்கும் துணையல்லேன். கல்லில் வலிய மனத்தேன் கற்ற பெரும் புலவாணர். கல்லில் வலிய மனத்தேன் கற்ற பெரும் புலவாணர். அல்லல் பெரிதும் மறுப்பான் அருமறை ஆரங்கம் ஓதும் எல்லை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். எல்லை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். நெறியும் அறிவும் செறிவும் நீதியும் நான் மிக பொல்லேன். மிரையும் தரியும் உகப்பன் வேண்டேற்று செய்து திரிவன். பிறையும் அறவும் புனலும் பிறங்கிய செஞ்சடை வைத்த இறைவன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். இறைவன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். நீதியில் ஒன்றும் வழுவேன் நிற்கண்டகம் செய்து வாழ்வேன் வேதியர் தம்மை வெகுளேன் வெகுண்டவர்க்கும் துணை ஆகேன். சோதியே சோதி எம்மானை சுண்ண வெண்ணீர் அணிந்தேட்ட ஆதி இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். ஆதி இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். அருத்தம் பெரிதும் உகப்பேன் அளவலையேன் அளந்தார்கள் ஒருத்தர்க் குதவியேன் அல்லேன் உற்றவர்க்கும் துணையல்லேன். பொருத்த மேலொன்றும் இலாதேன் புரட்டெட்டு திட்டிடம் கொண்ட அருத்தன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வாரே. பொருத்த மேலொன்றும் இலாதேன் புற்றெடு திட்டிடம் கொண்ட அருத்தன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வாரோ கேளீர். சந்தம் பல அறுக்கில்லேன் சார்ந்தவர் தம்மடி சாரேன் முந்தி பொருவிடை ஏறி மூவுலகும் திரிவானே. கந்தம் கமழ் கொன்றை மாலை கண்ணியன் விண்ணவர் ஏத்தும் எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். நொண்டி கொண்டேயும் கிளாய்ப்பன் நிச்சயமே இது திண்ணம் மிண்டற்கு மிண்டலார் பேசேன் மெய்ப்பொருளன்றி உணரேன். பண்டம் கிழங்கையர் கோனை பருவர கீழ் அடர்ந்தேட்ட அண்டன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். அண்டன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். நொண்டி கொண்டேயும் கில்லாய்ப்பன் நிச்சயமே இது திண்ணம் மிண்டற்கு மிண்டலார் பேசேன் மெய்ப்பொருளன்றி உணரேன். பண்டங்கு இலங்கையர் கோனை பருவரை கீழ் அடர்த்தேட்ட அண்டன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். அண்டன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். நமர் பிறர் என்பது அறியேன் நான் கண்டதே கண்டு வாழ்வேன். தமரம் பெரிதும் உகப்பன் தக்கவாறொன்றும் இலாதேன். குமரன் திருமால் பிரம்மன் கூடிய தேவர் வணங்கும் அமரன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். அமரன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். ஆசை பல அறுக்கில்லேன் ஆரையும் அன்றி உரைப்பேன். பேசி சழக்கலார் பேசேன் பிழைப்படையேன் மனம் தன்னால். ஆசை பல அறுக்கில்லேன் ஆரையும் அன்றி உரைப்பேன். பேசி சழக்கலார் பேசேன் பிழைப்போடையேன் மனம் தன்னால். ஓசை பெரிதும் உகப்பேன் ஒளிக்கடல் நஞ்சமுதுண்ட ஈசன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். ஓசை பெரிதும் உகப்பேன் ஒளிக்கடல் நஞ்சமுதுண்ட ஈசன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர். ஈசன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர்.
எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ என்று சிந்தை செய்யும் திறம் வல்லான் திருமருவும் திரள் தோளான் மந்த மழவம் இயம்பும் வளவயல் நாவலூரன் சந்தம் இசையொடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே. எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ என்று சிந்தை செய்யும் திறம் வல்லான் திருமருவும் திரள் தோளான் மந்தம் முழவம் இயம்பும் வளவயல் நாவலூரன் சந்தம் இசையொடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே. சந்தம் இசையொடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.